நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்களே, உடனே எப்படி நீங்கள் அவங்க எல்லாருக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னப்ப நம்ம திமுக வக்கீல் வில்சன் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் இரநூறு நூற்றி இருபது டாக்டர், இரநூறு நர்ஸு அவங்க எல்லாம் அங்கே இருந்தாங்க, உடனுக்குடன் பல மருத்துவமனைகளில் வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம் இருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை கேள்வி கேட்டிருக்கு. ஒரு பெஞ்சுக்கிட்ட போன ஒரு வழக்கு மதுரையில் இருக்கும்போது எப்படி வந்து ஒரு சிங்கிள் ஜட்ஜு வந்து ஒரு தனி நீதிபதி வந்து சென்னை நீதிமன்றத்தில் இதை எடுக்கலாம், இது வந்து பதினைந்து வருடத்தில் நாங்கள் இது மாதிரி ஒரு வழக்கை பார்த்ததே கிடையாது, இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது, இது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி கா காமிச்சிருக்கிறாங்க. மனிதாபிமான அடிப்படையில் அவர் போகணுமா வேண்டாமா என்பதை அவர் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அவர் போவதற்கு கண்டிப்பாக அரசு அனுமதி அளிக்க வேண்டும். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா திருப்பி போயிட்டு அது பிரச்சனை ஆச்சுன்னா இன்னுமே பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகும். அப்போ இந்த உச்சநீதிமன்றத்தை வந்து ஃபைண்டிங்ஸில் பொறுத்த வரைக்கும் இவங்க அவசரப்பட்டு திமுக சில விஷயங்களை செய்திருக்கிறார்களோ என்பது வந்து நல்லா தெள்ளந்தெளிவாக தெரியுது. tamilnadu காவல்துறையை வைத்தே நீங்கள் ஒரு இது கமிட்டி அமைச்சிருந்தீங்கன்னா, ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணீங்கன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? ஏன்னா வழக்கே வந்து காவல்துறைக்கு எதிராகத்தான் இருக்கிறது, குற்றச்சாட்டுகளும் காவல்துறைக்கு எதிராக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்களே அதை விசாரித்து எப்படி உண்மையை கொண்டு வர முடியும்? இதுதான் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நேற்று நடந்த விவாதங்களில் வந்த சில கருத்துக்கள். ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கும்போது அங்கே அவங்க கண்டிப்பாக சில விஷயங்களை வந்து கேள்வியாக எழுப்புவார்கள். அதற்கு தமிழக அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் ஒரு நாள் முன்னால் வந்து உச்சநீதிமன்றம் இந்த karur வழக்கை எடுத்து விசாரித்த பொழுது அதில் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் வந்து தவெக நிர்வாகி அர்ஜுன் அவர் வந்து அங்கே வழக்கை தொடுத்திருக்கிறார். அதில் அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். குறிப்பாக வந்து ஹைகோர்ட், அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அதில் கொடுத்திருந்த தீர்ப்பை வந்து அவர் கடுமையாக எதிர்த்திருந்தார். அது எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வழக்கில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பவரில் ஆதவ் அர்ஜுனை தவிர வந்து பார்த்திங்கன்னா பிரபாகரன் என்பவர் தன் மகனை அந்த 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 ஸ்டாம்பீட்டில் அந்த கலவரத்தில் பறி கொடுத்த ஒருத்தவரும், அதுக்கப்புறம் பிச்சைமுத்து அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து அவருடைய தங்கையையும் அவர் கல்யா திருமணம் செய்து கொள்ள போகும் பெண்ணும் இழந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து செல்வராஜன் ஒருத்தர், அவருடைய சொந்தக்கார் ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. அவங்க இவங்க மூணு பேருமே வந்து அங்கே வந்து வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அவங்களும் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா, நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்களே, உடனே எப்படி நீங்கள் அவங்க எல்லாருக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னப்ப நம்ம திமுக வக்கீல் வில்சன் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் இரநூறு நூற்றி இருபது டாக்டர், இரநூறு நர்ஸு அவங்க எல்லாம் அங்கே இருந்தாங்க, உடனுக்குடன் பல மருத்துவமனைகளில் வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம் இருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை கேள்வி கேட்டிருக்கு, எப்படி வந்து மூன்று மணி நேரத்திற்குள் நாற்பத்தி ஒரு பேருக்கு நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே கொடுத்தீங்க அப்படின்றது ஒரு கேள்வி அவர்கள் எழுப்பியிருக்கிறாங்க. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரபாகரன், பேச்சுமுத்து, செல்வராஜ் இவங்க எல்லாருமே வந்து சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறாங்க. சிபிஐ விசாரணை கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்கிற ஒரு க சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதைத்தான் தவெகவினர் வந்து நிறைய தடவை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் காவல்துறையின் பாதுகாப்பு சரியில்லை, பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியில்லாமல் இருந்துச்சு. அங்கே நிறைய குண்டர்கள் வந்து உள்ள சட்டத்திற்கு புறம்பாக ஊடிய ஊடுருவி இருந்தாங்க, ரவுடிகள் இருந்தாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது போக போ காவல்துறையினர் தடியடி தேவையில்லாமல் நடத்துகிறாங்க, ஆம்புலன்சஸ் வந்து ரெஜிஸ்டர் நம்பர் இல்லாமல் உள்ளே வந்தது. இந்த மாதிரி பல காரணங்களால் தான் வந்து அந்த கலவரமே ஏற்பட்டுச்சு. அதனால தான் மக்கள் வந்து அங்கே எங்கன்னு ஓடி அந்த மிதி மிதிப்பட்டு இறந்ததற்கு காரணம் வந்து அரசு மேலே அவங்க நிறையவே குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அவங்க தான் வந்து ரெஸ்பான்சிபிள் இதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நிறைய ஆன்டி சோஷியல் எலமெண்ட்ஸ், அதாவது குற்றவாளிகள் இல்லை நம்ம குண்டர்கள்னு சொல்லலாம், ரவுடிகள் கூட உள்ளே இருந்துக்கிட்டு அவங்க நிறையா பொருட்களை அங்கே இங்கேயும் தூக்கி வீசி எறிஞ்சு அது ஒரு பிரச்சனையை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா அவங்க கேட்குற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. ஏற்கனவே karur பொறுத்த வரைக்கும் அது வந்து மதுரை கிளையான நீதிமன்றத்துக்கு, உயர் நீதிமன்றத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதி. அப்போ அவங்க ஜூரிஸ்டிக்ஷன் அதுவாக இருக்கும்போது அங்கே ஏற்கனவே ஒரு பெஞ்சுக்கிட்ட வந்து இந்த வழக்கு போயிருக்கு, ஆல்ரெடி போயிருக்கு. அப்போ அங்கே ஒரு பொதுநல வழக்கும் போயிருக்கு. இந்த இதுக்கு விசாரணையை வந்து துரிதப்படுத்த வேண்டும் என்று அங்கே ஒரு வழக்கு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா சென்னை உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கை வந்து எஸ்ஓபி கேட்குறாங்க. ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி கூட்டங்களுக்கு வந்து எப்படி வந்து அரசியல் கட்சிகள் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வரை நீதி, அதாவது வரைமுறை வந்து நம்ம உண்ட உண்டு பண்ணணும், அதுக்கான சில ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வழக்கு போடுறாரு சென்னை நீதிமன்றத்தில். அந்த வழக்கில் நீதிபதி சில கருத்துக்களை சொல்கிறார். அதில் வந்து vijay க்கு தலைமை நீதி தலைமை பண்பு இல்லை. அதற்கப்புறம் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணும், அதுவும் நீ த tamilnadu காவல்துறையினர் வச்சு ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்று அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறார். அவர் ஒரு இது தீர்ப்பை சொல்கிறார். இப்போ ஏற்கனவே ஒரு அருணா ஜெகதீசன் என்று ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு ஒரு கமிஷன் ஆல்ரெடி கவர்மெண்ட் போட்டிருக்காங்க. ஏற்கனவே கவர்மெண்ட் ஒன்று போட்டதுக்கப்புறம் இந்த இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இங்கே இந்த சென்னை கிளையில் இருக்க சென்னை நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அவங்க ஒரு இதை போடுறாங்க. மதுரை நீதிமன்றத்தில் இது ஏற்கனவே இருக்குது. இப்போ இத்தனை இத்தனை இடத்துல இருந்ததுன்னா எப்படி வந்து விசாரணை வந்து துரிதப்படும், எப்படி விசாரணை சரியாக போகும்? ஒரே ஒரு விசாரணை குழு தான் இருக்கணும் இதுக்கு, அதனால் எங்களுக்கு சிபிஐ விசாரணை கொடுங்க, அப்போ தான் எங்களுக்கு இதில் உண்மை தெரியும் அப்படின்றாங்க. உச்ச நீதிமன்றமும் அதே தான் கேட்குது. ஒரு பெஞ்சுக்கிட்ட போன ஒரு வழக்கு மதுரையில் இருக்கும்போது எப்படி வந்து ஒரு சிங்கிள் ஜட்ஜு வந்து ஒரு தனி நீதிபதி வந்து சென்னை நீதிமன்றத்தில் இதை எடுக்கலாம், இது வந்து பதினைந்து வருடத்தில் நாங்கள் இது மாதிரி ஒரு வழக்கை பார்த்ததே கிடையாது, இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது, இது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி கா காமிச்சிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வில்சன் அவர்கள் திமுக தரப்பு வக்கீல் அவர் வாதத்தை எடுத்து வைக்கும்போது இவர் vijay வந்து அந்த இடத்த விட்டு ஓடிட்டாருன்ற மாதிரி பேசியிருக்காங்க. பயந்து போயிட்டாரு, ஓடிட்டாரு, அங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த இடத்தை கிளம்பி போயிட்டாருன்னு சொல்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஆனால் அதற்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தவெக தரப்பினர் வந்து என்ன சொன்னாங்க, காவல்துறையினர் தான் அவருக்கு அந்த இதை பண்ணி கொடுத்தாங்க, காவல்துறையினர் தான் அவரை வெளியேற சொன்னாங்க, அவங்க தான் பாதுகாப்பு கொடுத்ததுனால அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தது, அவங்க தான் அவரை வெளியேற்றி கொண்டு போனது, அவங்க தான், அவர்கள் அறிவுறுத்தலின்படி தான் அவர் வெளியேறினார், அவர் ஓடியெல்லாம் போகலை, அவர் அப்படியே அங்கே இருக்க காவல்துறைக்கு தெரியாமவும் செய்ய செல்லவில்லை அப்படிங்கிறத அவர் முன்வைக்கிறார். உண்மையை சொல்லணும்னா அப்படி தான் நடக்கும். ஏதாவது இந்த மாதிரி கலவரங்கள் ஏற்படும் இடத்தில் தலைவர்களை வந்து காவல்துறையினர் தான் பாதுகாப்பாக வெளியே கொண்டு போய் விடுவார்கள். மேலும் நீங்கள் இருக்க வேண்டாம், அது பிரச்சனைகள் வந்து அதிகமாகும் அப்படிங்கிற அட்வைஸை எப்பயுமே காவல்துறையினர் கொடுப்பாங்க. இது வந்து எப்பயும் நடக்கிற ஒரு நடைமுறை தான். இதோட தவறான விஷயமோ இல்லை இப்போ தான் முதல் முறையாக நடக்குதோ அப்படிலாம் கிடையாது. எந்த கலவரம் நடந்தாலும் இப்போ நமக்கு கோயம்புத்தூரில் குண்டுவெடிப்பு கலவரம் நடந்தப்போ அத்வானி அவர்களை பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதால் அவரை வந்து ஏர்போர்ட்லேருந்து வரக்கூட விடலை, வேண்டான்னு சொன்னாங்க. அவரை பாதுகாப்பாக வெளியேற்றணும்னு சொல்லிட்டு காவல்துறை தான் கொண்டு போய் வெளியேற்றுச்சு. இருந்தாலும் அவர் நான் ஆஸ்பத்திரிக்காவது வந்து பாதுகா பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்போது கேட்டு வந்த அந்த கதையெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி நடந்த ஒரு இன்சிடெண்ட்டும் இருக்குது. ஆனால் இங்கே வந்து என்னன்னா நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போகும்போது அவர்கள் வெளியேற்றுகிறார். அவர்கள் சொல்படி சொல்ல சொல்வதை கேட்டுக்கொண்டு விஜயும் வந்து வெளியேறிடுறார். இதுதான் அங்கே நடந்தது. அதை இன்றைக்கு வந்து அவங்க சொல்லும்போது உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்கிறது. இது ஸ்டாண்டர்டாக எப்பயுமே செல்கிற ஒரு விஷயம் தானே, அது எப்படி அவர் ஓடிட்டாருன்னு சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, vijay ஏன் போய் திருப்பி பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது என்னென்னா, சமூக வலைதளங்கள் இவங்க பேசுகிற விஷயத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை போய் நீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. அவர் திரும்பி வந்து பார்க்கணுன்னு எந்த அவசியமும் இல்லையே. இந்த இந்த கலவரத்திற்கும் இந்த சோகமான ஒரு சோக நிகழ்ச்சிக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? அவர் திரும்பி போகிறதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. சட்டத்தில் அப்படி எதுவும் சொல்லலை திரும்பி போய் பார்க்கணும் அப்படின்லாம். மனிதாபிமான அடிப்படையில் அவர் போகணுமா வேண்டாமா என்பதை அவர் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அவர் போவதற்கு கண்டிப்பாக அரசு அனுமதி அளிக்க வேண்டும். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா திருப்பி போயிட்டு அது பிரச்சனை ஆச்சுன்னா இன்னுமே பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். அப்போ இந்த உச்சநீதிமன்றத்தை வந்து ஃபைண்டிங்ஸில் பொறுத்த வரைக்கும் இவங்க அவசரப்பட்டு திமுக சில விஷயங்களை செய்திருக்கிறார்களோ என்பது வந்து நல்லா தெள்ளந்தெளிவாக தெரியுது. இன்னொன்று என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவர் லேட்டாக வந்தார் அப்படிங்கிறாங்க. அது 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 ஒரு காரணமாக எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அதனால தான் வந்து இந்த மாதிரி கூட்டம் சேர்ந்து இந்த மாதிரியான மிதிய மிதிப்பட்டு நிறைய பேர் செத்து போனாங்க, நீங்கள் சொல்ல முடியாது என்பதை வந்து உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. இப்போ என்னென்னா, தவெக நிர்வாக தவெக வக்கீலை பொறுத்த வரைக்கும் அவர் தெளிவாக சொல்லிட்டார், உச்சநீதிமன்றமே ஒரு கமிட்டி போட்டு நீங்கள் கொடுத்தா கூட எனக்கு ஓகே தான், அந்த கமிட்டி விசாரித்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு இருக்காங்க. மற்ற எல்லா பேரும் பாஜகவும் ஒரு ஒரு வழக்கை வந்து கொண்டு போயிருக்கிறாங்க, அவங்களும் உச்சநீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார்கள். அவங்களும் சரி, அங்கே பாதிக்கப்பட்ட மூன்று பேரோட வக்கீலும் சரி சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. இவங்க இல்லை, எங்களோட நம்ம தமிழக அரசு வந்து நாங்களே எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அதை வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு ஒரு ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கீங்க, அதுக்கப்புறம் இன்னொரு tamilnadu காவல்துறையை வைத்தே நீங்கள் ஒரு இது கமிட்டி அமைச்சிருந்தீங்கன்னா, ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணீங்கன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? ஏன்னா வழக்கே வந்து காவல்துறைக்கு எதிராகத்தான் இருக்கிறது, குற்றச்சாட்டுகளும் காவல்துறைக்கு எதிராக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்களே அதை விசாரித்து எப்படி உண்மையை கொண்டு வர முடியும்? இதுதான் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நேற்று நடந்த விவாதங்களில் வந்த சில கருத்துக்கள், உண்மைகளும் கூட. இப்போ வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க, தீர்ப்பு இனிமே தான் வரும். அதில் என்ன வரும் என்பதை நம்ம பொறுத்திருந்தால் தான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு விஷயம் இதில் தெளிவாக தெரிகிறது. என்னென்னா, திமுகவினர் இதுவரைக்கும் செய்த செயல்கள், அந்த அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம், அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பல விஷயங்களில் அவசரப்பட்டு சில விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொண்டு போய் அவங்க வழக்கு த தன்னிச்சையாக வழக்கை எடுத்து ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணது, vijay பற்றிய சில குற்றச்சாட்டுகளை வைத்தது, அதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஜட்ஜ் அந்த அந்த ஜட்ஜு அந்த சிங்கிள் ஜட்ஜு அதை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா மதுரை கோ ஹைகோர்ட்டில் இன்னும் எதுவுமே வராத நிலைமையில இவர் பண்ணியிருக்கவே கூடாது. ஏன்னா அவரோட ஜூரிஸ்டிக்ஷன், அவரோட எல்லைக்கும் அது வரவும் இல்லை. அது ஒரு பெரிய தவறு செய்திருக்காரு. மேலும் vijay வந்து சட்டப்படி என்ன பிரச்சனையோ அதை தான் பேசணுமே தவிர மனிதாபிமான அடிப்படையில் இல்லை அவர் ஒரு அரசியல்வாதியாக தனி மனிதனாக விமர்சனங்களை கொண்டு போய் நம்ம ஜட்ஜ் கோர்ட்டில் வைக்கவே முடியாது. அப்படி சில விஷயங்களை இவங்க செய்திருக்கிறாங்க. அது அவர்களுக்கு எதிராகத்தான் போய் முடியும். மூன்றாவது வந்து அவசர அவசரமாக சில விஷயங்களை செய்திருக்காங்க. அது போஸ்ட்மார்ட்டமாக இருக்கட்டும், இல்லை சில அறிவிப்புகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி சில விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அதெல்லாமே இனிமேல் விசாரணைக்கு வரும்போது தான் நமக்கு தெளிவாக தெரியும். இந்த இந்த சோகமான நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தவெக வந்து சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கும்போது அங்கே அவங்க கண்டிப்பாக சில விஷயங்களை வந்து கேள்வியாக எழுப்புவார்கள். அதற்கு தமிழக அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த இந்த பிரச்சனைக்கு யார் காரணம்? நாற்பத்தி ஒரு பேர் ச இறப்பிற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? யார் இதில் இதில் வந்து பிரச்சனை பிரச்சனையானவங்க அப்படிங்கிறது வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இனி அது சிபிஐக்கு போகுதா இல்லை உச்சநீதிமன்றம் அமைக்கிற ஒரு குழுக்கிட்ட போகுதான்னு தெரியலை, ஒரு சிறப்பு குழுக்கிட்ட போகுதான்னு. ஆனால் விசாரணை வந்து தமிழகத்திலிருந்து வெளியே இருப்பவர்கள் வந்து விசாரித்தால்தான் இதில் உண்மை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வரும்போது நமக்கு எல்லாருக்கும் அந்த உண்மைகள் தெரிய வரும், யார் இதற்கு காரணம் என்பது. அதற்கு முன்பு இந்த மாதிரி கூட்டங்களுக்கு தேவையான வரைமுறைகள், அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இதெல்லாம் என்ன எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் வந்து சீரியஸாக யோசித்து அதுக்கான ஒரு செயல் திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்கன்னா நல்லாயிருக்கும். மேலும் நம்மளுடைய மக்களுமே வந்து சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான கூட்டங்களில் வந்து அடித்து பிடிச்சிக்கிட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் எப்பயும் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி ஹீரோ வர்ஷிப் பண்ணுறதும், அங்கே பெண்களும் குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த வெயிலில் காஞ்சிட்ருக்கிறதும், வெயில் அதுவும் சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறு இரநூறுபா கூப்பிட்டெல்லாம் குழந்தைங்க இது பெண்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது. எல்லா அரசியல் கட்சிகளும் இதை செய்து கொண்டு இருக்கிறது, குறிப்பாக திமுக. அதையெல்லாம் கொஞ்சம் அவங்க ஸ்டாப் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.